அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 693 பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 693 அதை கால்குலேட் பண்ணோம்னா 164 241. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 241 நோட் பண்ணிக்கிறோம். 241. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 610. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 610 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 610 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 422 730. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 730 நோட் பண்ணிக்கிறோம். 730. அடுத்தது 869 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 869 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 602 217. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 217 நோட் பண்ணிக்கிறோம். 217. ரெண்டாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது 562. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 562 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 562 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 389 466. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 466 நோட் பண்ணிக்கிறோம். 466. நாலாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 496. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 496 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 496 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 343 728. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 728 நோட் பண்ணிக்கிறோம். 728. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 575. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 575 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 575 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 398 475. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 475 நோட் பண்ணிக்கிறோம். 475. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 431. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 431 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 431 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 298 683. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நான் 683 நோட் பண்ணிக்கிறோம். 683. ஆறாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 063. ஆறாம் நம்பர் பி போலி மூணாம் நம்பர் சி போலி பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 063 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 063 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 436 59. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 659 நோட் பண்ணிக்கிறோம். 659. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 991. ஒன்பதாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 991 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
991 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 686 763. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 763 நோட் பண்ணிக்கிறோம். 763. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 127. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 127 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 127 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 880 11. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 0 11 நோட் பண்ணிக்கிறோம். 0 11. அடுத்து பார்த்தீங்கன்னா 976 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 976 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 676 368. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 368 நோட் பண்ணிக்கிறோம். 368. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 804. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 804 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 804 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 557 172. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 172 நோட் பண்ணிக்கிறோம். 172. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 979. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 979 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 979 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 678 447. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 447 நோட் பண்ணிக்கிறோம். 447. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 564. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 564 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 564 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 390 852. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 852 நோட் பண்ணிக்கிறோம். 852. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 432. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 432 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 432 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 299 376. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 376 நோட் பண்ணிக்கிறோம். 376. அடுத்து பார்த்தீங்கன்னா 821 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 821 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 568 953. இதில் கடைசியில் இருக்கிற மூணு 953 நோட் பண்ணிக்கிறோம். 953. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 145. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 145 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 145 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 100 485. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 485 நோட் பண்ணிக்கிறோம். 485. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 255. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 255 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 176 705. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 705 நோட் பண்ணிக்கிறோம். 705. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்து இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 581. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 581 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 581 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 402 633. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 633 நோட் பண்ணிக்கிறோம்.
633 நண்பா. இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. ஏன்னா ஏகப்பட்ட எண்கள் பார்த்தோம்னா டபுள்ஸில் மேட்ச் ஆகிருக்கு நண்பா. இங்கே பாருங்கள், 496 4ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் மேட்ச் ஆகிருக்கு. அடுத்து அப்படியே பாட்டு வந்தீங்கன்னா 991 இதில் 9ஆம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு ஏகப்பட்ட எண்கள் மேட்ச் ஆயிருக்கு. 255 5ஆம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. 581 5ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் மேட்ச் ஆயிருக்கு. ஏகப்பட்ட எண்கள் மேட்ச் ஆயிருக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 10/3/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 11ஆம் தேதி சிறுசக்தி 488வது ரூபா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு. 1ஆம் நம்பர் பி போல் வந்து 17 நாள் ஆச்சு. இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிடும். 1ஆம் நம்பர் சி போல் வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. 2ஆம் நம்பர் ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் சி போல் வந்து 4 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் ஏ போல் வந்து 24 நாள் ஆச்சு. இன்னொரு 6 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு. 3ஆம் நம்பர் பி வந்து 4 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் சி வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 4ஆம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. 5ஆம் நம்பர் பி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 6ஆம் நம்பர் ஏ போல் வந்து 17 நாள் ஆச்சு. மாதத்தில் 13 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஒரு மாதம் ஆயிரு. 6ஆம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. 6ஆம் நம்பர் பி சி போல் வந்து 8 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் ஏ போல் வந்து 21 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் பி போல் வந்து 6 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் ஏ போல் வந்து 9 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் சி போல் வந்து 9 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் பி போல் வந்து இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 21 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 9 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். 9ஆம் நம்பர் ஏ போல் வந்து 6 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் பி போல் வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 9ஆம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் அதாவது இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 7 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 17 நாள் ஆச்சு. ஒரு 13 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போல் 5ஆம் நம்பர், பி போல் 8ஆம் நம்பர், சி போல் 1ஆம் நம்பர். நேற்று பார்த்தீங்கன்னா 255ன்னு கொடுத்துருந்தாங்க. 5ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று கொடுத்த நம்பர்லேருந்து ஏ போல் ஒரு நம்பர் அப்படியே தூக்கி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்குற வாய்ப்பு இருக்குன்னா அதே மாதிரி தான் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா பி போர்டில் 8ஆம் நம்பர் வந்து 23 நாள் ஆச்சு. 23 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் தொடர்ந்து 2-3 நாளாக பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் வின்னிங் கொடுத்துட்டு வராங்க நண்பா. தொடர்ந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் வரா இருக்குது. 3ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர், அந்த 0, இந்த 3 நம்பர்லேருந்து வின்னிங் வரல. மேக்ஸிமம் பார்த்தோம்னா இது மூணுமே பார்த்தோம்னா 20 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. 3 நம்பரில் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் 0. இந்த 3 நம்பர் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.